வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து சரியும் கொப்பரை விலை. கோபிச்செட்டிப்பாளையத்தில் 1214 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 80 ரூபாய் 3 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 83 ரூபாய் 85 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. தாளவாடியில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 70 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 72 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலத்தில் 1830 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 60 ரூபாய் 25 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 83 ரூபாய் 25 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் 320 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 66 ரூபாய் 60 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 76 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஒட்டன்சத்திரத்தில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 65 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 85 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பரமத்தி வேலூரில் 302 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 62 ரூபாய் 99 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 85 ரூபாய் 69 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொடக்குறிச்சியில் நடந்த கொப்பரை ஏலத்தில் 40 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை முதல் தரம் குறைந்தபட்சம் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 85 ரூபாய் 50 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 50 ரூபாய் 90 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 77 ரூபாய் 10 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற இதர விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.